எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு வந்துட்டு கறவை மாடு விற்பனை தான். ரெண்டு மாடு, ஒன்று வந்து ஜெர்சி, இன்னொரு மாடு வந்து ஹெச்எஃப். ரெண்டுக்கும் ஒரே ஓனர் தான். இந்த மாடை விற்கிறதா சொல்லியிருக்காரு. மாடு ரேட்டு வந்துட்டு ரெண்டும் சேர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாரு. ரெண்டு மாட்டுக்கும் வந்து கன்று இல்லை. ரெண்டு ரெண்டு மாடு ஈன்ற கன்று ரெண்டுத்தையும் வந்துட்டு விற்றுட்டாரு. இப்பொழுதைக்கு இருக்கிறது ஜெர்சியும் ஹெச்எஃப் ரெண்டு மாடு மட்டும்தான் இருக்குது. இந்த ஜெர்சி வந்துட்டு அஞ்சு மாதம் சினையாக இருக்குது. இது வந்துட்டு பால் வந்துட்டு ஏழு லிட்டர் கறந்துட்டு இருந்தது. இப்போ வந்து அஞ்சு தான் கறந்துட்டுருக்கான். அதே போல் வந்துட்டு மடி வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று டிஃபராக இருக்குது. ஒரு மூணு மடி வந்து நல்லா தடிமனாகவும் ஒரு மடி ரொம்ப சின்னதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி மடிநோய் வந்துச்சா என்னென்னு தெரியல. கேட்டேன், வரல அப்படின்னு தான் சொல்கிறாங்க ஓனர். அந்த பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியல. சுழி சுத்தமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் வந்துட்டு மாடு எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. சினையும் பார்த்துட்டாங்க. அடுத்து வந்து இந்த கருப்பு மாடு ஹெச்எஃப் மாடு, ஃபுல் பியூர் பிளாக்கு. இது வந்துட்டு வெள்ளையே இல்லை, மடியில் மட்டும்தான் கொஞ்சம் போது வெள்ளை இருக்குது. இந்த மாட்டுக்கும் கருப்பு மாட்டுக்கும் சுழி சுத்தம். இது இந்த கருப்பு மாடு வந்துட்டு ரெண்டாவது ஈத்து மாடு தான். இது கால் கொஞ்சம் வந்துட்டு ரைட் சைடு பேக் சைடு உள்ள கால் வந்துட்டு அது கீழே விழுந்து அந்த கொலாம்பில் காயம் வந்து இப்போ தான் சரி பண்ணியிருக்காங்க. அது கொ கொலாம்பில் காயம் இருந்தது இப்போ ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடுச்சி. அதை பற்றி ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஆனால் வந்து மாடு வந்து இப்போ பால் கறக்கலை. ரெண்டாவது ஈத்து மாடு இப்போ செனை ஊசி வச்சுருக்காங்க. அந்த காலில் காயம் பட்டதுனால செனை ஊசி வைக்காமல் இருந்து இப்போ வந்துட்டு செனை ஊசி வச்சுருக்காங்க. பால் இது வரைக்கும் கறக்கலை. இனிமேல் செனைப்பட்டால் தான் பால் கறக்கும். இந்த ரெண்டு மாடும் சேர்த்து வந்துட்டு ஐம்பத்தி ஏழாயிரம் ஓனர் சொல்லியிருக்காங்க. ஓனர் நம்பர் வந்துட்டு நான் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். விருப்பம் உள்ளவங்க டைரெக்டாக ஓனருக்கே கால் பண்ணி என்ன ரேட்டு எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.